வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். அதில் நாம் நமது உடல் நலம் குறித்து பார்த்து வருகிறோம். உடலில் கழிவுகள் தேங்குவதற்கான காரணங்கள் என்ன? தேங்கிய கழிவுகளை உடல் தானாக வெளியேற்றும் போது மனித அறிவு குறுக்கிட்டு அந்த கழிவு வெளியேற்றத்தினை முழுமையாக வெளியேற விடாமல் மருந்துகளை கொடுத்து, குறிப்பாக ரசாயன மருந்துகளை கொடுத்து அதை தடுத்து நிறுத்தும் போது உடலில் என்னென்ன உபாதைகள் ஏற்படுகிறது என்பதை பார்த்து வருகிறோம். சாதாரணமாக பசியற்ற நேரத்தில் உண்ட உணவு உடலில் கழிவுகளாக மாறுகிறது. அந்த கழிவுகள் தானாக உடலை விட்டு வெளியேறும். அதற்கு அனுமதிக்காமல் அதை தடுத்து நிறுத்த முயற்சிகள் செய்து மீண்டும் பசியற்ற நிலையில் உணவை உண்டு வரக்கூடிய சூழலில் கூடுதலாக உடலில் கழிவுகள் தேங்கும். அந்த கழிவுகள் காற்று கழிவுகளாகவும் அடுத்த கட்டமாக நீர்க்கழிவுகளாகவும் அது சளி கழிவுகளாகவும் வெளியேறும். சளியை நோயாக நினைத்து அதற்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்து தடுத்து நிறுத்தும்போது அந்த நீர்த்தன்மையில் இருக்கக்கூடிய சளிக்கழிவு உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தோடு வினைபுரிந்து காய்ந்த நிலைக்கு, கடினமான நிலைக்கு மாறுகிறது. அந்த கடினமான நிலைக்கு மாறிய அந்த கழிவுகள் நுரையீரலில் இருக்கக்கூடிய நுண் துவாரங்களில் படிப்படியாக படிப்படியாக தேங்கும். நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள் சுவாசத்திற்கு துணை புரிவதனால் அங்கு கழிவுகள் தேங்கி இருப்பதால் சுவாசம் என்பது முழுமையாக இல்லாமல் இருக்கும். இந்த சுவாச தொந்தரவு ஏற்பட்ட இந்த உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக உடல் ஒரு முயற்சி செய்து இந்த காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, கடினமான நிலையில் இருக்கக்கூடிய கழிவுகளை கரைப்பதற்காக உடலில் ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி அந்த வெப்பத்தின் வழியாக அந்த காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சளிக்கழிவுகளை கரைத்து வெளியேற்றும்.
இந்த வெப்பத்திற்குத்தான் நாம் காய்ச்சல் என்று பெயர் வைத்திருக்கிறோம். காய்ச்சல் இருக்கும் சமயத்தில் உடலில் கழிவு நீக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உணவு உள்வாங்குதல் என்பது உடலில் இருக்காது. எனவே பசி இருக்காது. காய்ச்சல் வந்தவருக்கு உணவு சாப்பிட பிடிக்காது. அந்த நேரத்தில் முழு ஓய்வெடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு தான் மேலோங்குமே தவிர உணவு உண்ண வேண்டும் என்ற ஒரு ஏக்கம், நோக்கம், விருப்பம் இருக்காது. முழுமையான ஓய்வெடுத்தால் என்ன காரணத்திற்காக உடலில் காய்ச்சல் ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த காய்ச்சல் அந்த கழிவுகளை கரைத்துவிட்டு முழுவதுமாக குறைந்துவிடும். காய்ச்சலற்ற நேரத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவை உடல் ஏற்காது. ஒரு வாந்தி உணர்வினை நமக்கு ஏற்படுத்தும். வாந்தியை நாம் நோயாக நினைத்து அது உடலுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதிப்பாக நினைத்து வாந்தியை நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளை நாம் செய்யும் போது அடுத்த கட்டமாக உடலில் என்ன நிகழ்வுகள் நடக்கிறது என்பதை பார்க்கலாம். பொதுவாக காய்ச்சல் இருக்கும்போது சாப்பிட பிடிக்காது. அப்படியே உணவு சாப்பிட்டாலும் வாந்தி வர துவங்கும். வாந்தியை நிறுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஏதோ ஒரு மருந்து மாத்திரை ஏதோ ஒன்று பயன்படுத்தி வாந்தியை நிறுத்த முயற்சி பண்ணுவோம். அல்லது ஊறுகாய் இது போன்ற சுவை கூட்டுதல் உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம உணவு சாப்பிடுவோம். அடுத்த கட்டமாக அந்த உணவு வயிறால், இரைப்பையால் செரிமானமாகாமல் உடனடியாக நேரடியாக குடல் பகுதிகளுக்கு தள்ளி அதை பேதியாக மாற்றிவிடும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, வாந்தியை அடக்க நினைத்தால் அது பேதி. உடல் அழகாக அறிவிக்கும். இப்போ பேதியும் ஒரு நோயாக நினைத்து பேதியை நிறுத்திவிட்டு மீண்டும் நம்ம உணவு சாப்பிட முயற்சி பண்ணுவோம். எப்படி அறிவிப்பு கொடுத்தாலும் இவர் ஏற்கவே மாட்டேங்கிறாரே என்று இந்த உடல் என்ன செய்யும்? எந்த சுவை கொண்ட உணவுகளை நாம் சாப்பிட்டாலும் நமக்கு சுவையே தெரியாத அளவிற்கு நாக்கில் ஒரு கசப்பு சுவையை ஏற்படுத்திவிடும். இதுதான் உடலின் மொழி. எப்பா இப்போ உடம்புல ஒரு பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருக்கு, உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன், இந்த நேரத்தில் உணவு கொடுக்காதீங்க என்பதற்கான மொழி இதுதான். எவ்வளவு சுவையான உணவு சாப்பிட்டாலும் சுவையே நமக்கு தெரியாது. நாக்கில் ஒரு கசப்பு சுவை வந்துவிடும். அப்போ உணவு சாப்பிட வேணாம் என்று உடல் சொல்லுது. ஆனால் அப்பவும் நம்ம சும்மா இருக்குமா? கிடையாது. நாக்கில் கசப்பு சுவை வந்துருச்சு அப்படின்னாக்கா அதற்கேற்ற மாதிரி மீண்டும் ஊறுகாய், துவையல் இது போன்ற சுவை கூட்டுதல் உணவுகளை வைத்து நாம் உணவு சாப்பிடுவோம். இதில் என்ன நடக்கும், என்ன ஒரு சிக்கல் நடக்கும் அப்படின்னாக்கா, உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல் உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கரைத்து வெளியேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது நாம் உணவை கொடுத்தோமேயானால் அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய வேலைகளை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டு இப்போது நாம் சாப்பிட்டு இருக்கக்கூடிய உணவை செரிப்பதற்கான வேலையில் முயற்சி செய்யும். ஒன்று இந்த உணவை செரிக்கும் அல்லது செரிக்காமல் இதை தூக்கி வெளியேற்ற முயற்சி செய்யும். அப்ப தற்காலிகமாக உடலில் கழிவு நீக்கம் பணி என்பது தடைபடுகிறது. இதுதான் நமது சிக்கல்களுக்கு காரணம். இப்போ காய்ச்சல் வந்தது அப்படின்னாக்கா நமக்கு என்ன பண்ணணும், காய்ச்சல் வந்தவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணும் அப்படின்னாக்கா, சும்மா வெறுமனா படுத்திருக்கணும் போல தோணும். எதுவும் சாப்பிட பிடிக்காது. ஆனால் நம் மீது அக்கறை கொண்ட நபர்கள், நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, உடம்பு சரியில்லாத நேரத்தில் சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்னத்துக்காகும், ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிடுங்க என்று வம்படியாக உணவை நமக்கு கொடுத்து உணவை திணிக்கும் போது நமக்கு உடலில் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட காரணமாக அமைகிறது. மனித குலம் மட்டும்தான், மனித இனம் மட்டும்தான் இது போல செய்து கொண்டிருக்கிறது. மற்ற எந்த உயிரினங்களும் இதை போல செய்வதில்லை. சாதாரணமா வீதியில நாய்கள் தெரியுது இல்லைங்களா? அந்த நாய்க்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னாக்கா அது உணவு சாப்பிடாதுங்க. சும்மா வெறுமனா படுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப பிடித்த உணவு, அசைவ உணவு கொண்டு போய் பக்கத்துல வச்சோம் அப்படின்னா கூட இப்படி திரும்பி பார்த்துட்டு திரும்பிக்கும். ஏன்னா நாய்க்கு தெரியுது, காய்ச்சல் எடுக்கும்போது உணவு சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு முடியாதப்போ உணவு சாப்பிடக்கூடாது என்று ஐந்தறிவுக்குட்பட்ட அந்த உயிரினங்களுக்கு தெரியுது. நாய் மட்டும் கிடையாது, மற்ற எந்த உயிரினங்களை நாம் உற்று பார்த்தோமேயானாலும் அவைகளுக்கு உடலில் ஏதேனும் ஒரு உபாதை ஏற்பட்டு இருக்கும்போது அல்லது காய்ச்சல் வெளிப்படும் போது எந்த உணவையும் சாப்பிடாது. வெறுமனா சும்மா படுத்துட்டே இருக்கும். படிப்படியா படிப்படியா அந்த காய்ச்சல் தானாக குறையும். காய்ச்சல் குறைந்த பிறகு பசி தூண்ட துவங்கும். அப்போது உணவு சாப்பிடும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் காய்ச்சல் வந்தாலும் சரி, பசி இல்லை என்றாலும் சரி, கடிகாரத்தில் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுடைய விளைவு தான் இன்று இத்தனை ஆயிரம் லட்சம் மருத்துவமனைகள் பெருகி இருக்கிறது. ஒவ்வொரு மருத்துவமனையிலும் மனிதர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு இருக்கிறது. மருத்துவமனைக்கு போகிறோமே நம்ம, என்ன கோவில் தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட போகிறோம்? அங்கே கொடுக்கக்கூடிய அத்தனையே விஷம். இது விஷம் தெரியாம இதுதான் நமது உடலில் ஆரோக்கியத்தை நமக்கு அதிகப்படுத்தும் என்று நம்பி இந்த ரசாயன மருந்துகளைத்தான் நாம் வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கோம். நம் ஆரோக்கியத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய செயல்பாடுகளில் இந்த ரசாயன மருந்து மாத்திரைகள் செய்யும் என்ற உண்மையை உணராமல் இதை நாம் செய்து கொண்டிருக்கோம். அந்த நேரத்துக்கு சரியான போதும். அந்த அடிப்படையில் தான் நாம் ஒவ்வொருவரும் மருத்துவமனைக்கு சென்று ரசாயன மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி கொண்டு வருவது.
துவக்க கட்டத்தில் உடலுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் எளிமையாக வரக்கூடிய அந்த வெப்பம், காய்ச்சல், அதை நாம் தடுத்து நிறுத்தும் போது அடுத்த கட்டமாக வரக்கூடிய காய்ச்சல் உடலுக்கு கூடுதல் தொந்தரவுகள் தருவது போல ஏற்படும். அதிக வீரியத்தோடு நமக்கு காய்ச்சல் வெளிப்படும். இந்த அதிக வீரியத்தோடு நமக்கு காய்ச்சலை ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்றால் நாம் தான் காரணம். ஏற்கனவே சாதாரண நிலையில் வந்த வெப்பத்தினை மருந்து மாத்திரைகளை கொண்டு ஊசி வழியாகவும் மாத்திரைகள் வழியாகவும் காய்ச்சலை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்திருக்கிறோம். இப்போ ஆரம்ப கட்டத்தில் கழிவு தேக்கம் என்பது மிக எளிமையான இருந்திருக்கும். அதை கரைப்பதற்கு ஏற்றார் போல உடம்பில் வெப்பம் ஏற்பட்டு இருக்கும். அந்த வெப்பத்தை நாம் தணித்து விட்டோம், குறைத்து விட்டோம். இப்போ கழிவுகள் கரைந்திருக்காது. மீண்டும் நமது வாழ்வியல் முறை கழிவுகள் சேருவதற்கான வாழ்க்கை முறையாக இருந்திருக்கும். பசியற்ற நேரத்தில் உணவு உண்ணுவது, இரவு நேரத்தில் உறங்காமல் விழித்திருப்பது, உழைப்புக்கேற்ற ஓய்வு தராமல் உழைத்து கொண்டே இருப்பது, அல்லது உழைக்காமல் ஓய்வெடுத்து கொண்டே இருப்பது என்று நமது வாழ்வியல் முறைகளின் வெளிப்பாடாக உடலில் தொடர்ந்து கூடுதலாக கழிவுகள் தேங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ ஏற்கனவே தேங்கிய கழிவு, இப்போது உருவான கழிவு, இவை அத்தனையும் சேர்த்து வெளியேற்ற வேண்டுமென்றால் காய்ச்சலின் அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்க வேண்டும். அந்த காய்ச்சல் வரும்போது உடம்பை தூக்கி போடும், கை வைக்க முடியாது, அவ்வளவு ஒரு நடுக்கம் ஏற்படும். காய்ச்சல் வரும்போது உடல் நடுங்குகிறது என்றால் இதை எதை உணர்த்துகிறது என்று பார்த்தால், உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகளில் கூட, தசை நார்களில் கூட கழிவுகள் தேங்கிவிட்டது. இப்போது இந்த நரம்புகளில் தசை நார்களில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஒரு உதறல், ஒரு நடுக்கத்தை உடல் ஏற்படுத்துகிறது. கையை அப்படியே உதறிக்கிட்டே இருப்போமே, ஒரு 5 நிமிடம் கையை உதறிக்கிட்டே இருந்தோம், ஷிவர் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும்? அந்த அந்த நடுக்கத்தில் ஒவ்வொரு கழிவுகளாக நகரத் துவங்கும். இடம் விட்டு இடம் மாறி நகரத் துவங்கும். அப்போ நரம்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், தசை நார்களில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கூட காய்ச்சல் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் அதை கரைத்து வெளியேற்ற உடல் முயற்சி செய்யும். இதற்காகத்தான் சொல்லியிருக்கிறார்கள், காய்ச்சல் என்பது நோய் கிடையாது, காய்ச்சல் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி என்று. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான், உடலே உருவாக்குவதுதான் காய்ச்சல். சாதாரணமாக 5 ரூபாய், 10 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா செலவு பண்ணி இந்த உடலின் வெப்பத்தினை, காய்ச்சலை நாம் குறைத்து விடுவோம். 1 கோடி ரூபா கொடுத்தாலும் காய்ச்சலை நம்மால் உருவாக்க முடியாது. நம்மால் உருவாக்க முடியாத எதை ஒன்றையுமே நாம் அழிக்கக்கூடாது.
இதுதான் இயற்கையின் விதி. காய்ச்சலை நம்மால் உருவாக்க முடியாது. எனவே அந்த காய்ச்சலை நாம் அழிக்கக்கூடாது. மற்ற எல்லா தொந்தரவுகளையும் நாம் உருவாக்குவோம். நம் வாழ்வியல் முறை காரணத்தினால் அது உருவாக்கப்படுகிறது. ஆனால் காய்ச்சல் தானாக உருவாவது. காய்ச்சல் என்பது ஒரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பன். காய்ச்சலை கண்டு அச்சம் கொள்ளக்கூடாது. முதலில் காய்ச்சல் வந்தால் அதை வரவேற்க வேண்டும். ஆனால் காய்ச்சல் வராத வாழ்க்கை முறை வாழ வேண்டும். நாம் முறையற்ற வாழ்வியல் முறை வாழ்ந்ததின் விளைவுதான் இன்று நமக்கு காய்ச்சல் வந்திருக்கிறது. காய்ச்சல் எதற்காக வந்திருக்கிறது என்றால், இப்போது நமது உடலை தூய்மைப்படுத்துவதற்காக வந்திருக்கிறது. நமது வாழ்க்கை முறையும் முறையற்ற ஒரு வாழ்வியல் முறைகளாக இருக்கிறது. அதன் வெளிப்பாடாக உடலில் கழிவுகள் தேங்கியிருக்கிறது. இந்த கழிவுகளை கரைத்து வெளியேற்றி உடலை தூய்மைப்படுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த காய்ச்சலையும் நாம் அனுமதிக்காமல் அதை விரட்டி அடிக்கக்கூடிய செயலில் ஈடுபடும் போது, இந்த உடலிடத்தில் எவ்வாறு நாம் ஆரோக்கியத்தை எதிர்பார்ப்பது, எப்படி எதிர்பார்க்க முடியும்? எனவே நாம் ஒவ்வொருவரும் நம் உடல் என்ன சொல்லுகிறது என்று உடலின் அறிவிப்புகளை நாம் உள்வாங்க வேண்டும். அருகில் இருப்பவர் என்ன சொல்லுவார், உடன் பணிபுரிபவர் என்ன சொல்லுவார், உடன் பிறந்தவர் என்ன சொல்லுவார் என்று உற்று நோக்கக்கூடிய நாம் நம் உடல் என்ன சொல்லுகிறது என்பதை ஒருபோதும் கவனிப்பது கிடையாது. நாம் அமைதியாக இருக்கும்போது உடல் நம்மோடு பேசும். நம் புறச்சூழலில் பரபரப்பாக இருக்கும்போது உடல் நம்மோடு பேசுவது இல்லை. நம் உடல் நம்மோடு பேசுவதை நாம் உணர வேண்டுமென்றால் அகச்சூழலில் நமக்கு அமைதி நிலை ஏற்பட வேண்டும். இது எப்ப ஏற்படும் என்று பார்த்தால், காய்ச்சலின் உச்சகட்டத்தில் ஒருவர் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது அவர் உடல் அவரிடம் பேசுவதை அவரால் உணர முடியும். அதிகமான காய்ச்சல் இருக்கும்போது அந்த நபருக்கு அதிக சத்தம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒரு தனிமையை விரும்புவார். அவர் யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறாரோ அவர் அருகில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார். ஆனால் அவரும் பேசக்கூடாது. காய்ச்சல் இருக்கும்போது அதிக சத்தத்தை உடல் விரும்பாது, மனம் விரும்பாது. தனிமையை விரும்பும், முழுமையான ஓய்வெடுக்க வேண்டும் என்று மனம் இயங்கும். அப்ப அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியான ஓய்வில் இருக்கும்போது உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று பேசும். அதை நம்ம நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். அதுதான் மனசாட்சி. மனசாட்சி நம்மோடு பேசுவதை நாம் அப்போதுதான் உணர முடியும்.
ஆனால் ஒவ்வொரு வினாடியும் நம் மனசாட்சி நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது, நம் உடல் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. நமது கவனம் அகத்தில் இல்லாமல் புறத்தில் இருப்பதால், நமது சிந்தனைகள் பலவற்றை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதால், இந்த மனமும் உடலும் நம்மோடு உரையாடுவதை நம்மால் உணர முடியாமல் இருக்கிறது. இப்போ காய்ச்சல் வந்தால் காய்ச்சலை தணிப்பதற்கு குறைப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முடிந்த அளவுக்கு காய்ச்சலை இந்த உடலோடு உறவாடுவதற்கு நம்ம ஒத்துழைப்பு தரணும். ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு வெப்பம் உடலில் கூடியிருக்கிறது என்றால், ஒரு வெள்ளை நிற பருத்தி துணியை தண்ணீரில் நனைத்து நன்கு புழிந்து அந்த வெள்ளை நிற பருத்தி துணியை உடலில் ஒத்தி எடுத்தால் போதும், அந்த காய்ச்சல் தற்காலிகமாக தணிக்கப்படும். இதுவே உடலுக்கு மோசமானதுதான். இந்த செயலே எந்த பக்க விளைவுகளும் இல்லாதது. ஆனால் இந்த செயல் இந்த உடல் செய்யக்கூடிய செயலுக்கு எதிரானதுதான். இருந்தாலும் நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குறிப்பாக குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்திருக்கும் போது அதை பார்த்து கொண்டு நம்மால் அமைதியாக இருக்க முடியாது. அந்த சமயத்தில் ஒரு பருத்தி துணியை நனைத்து புழிந்து உடலில் ஒற்றி எடுக்கலாம். குறிப்பாக காய்ச்சல் வந்தால் தலைப்பகுதியில் துணிப்பற்று போடுவார்கள். இன்று அதை யாரும் கடைபிடிப்பது கிடையாது. நமது முன்னோர்களின் வாழ்வியல் முறை, வழிமுறை காரணம், தலை என்பது வெப்பமாக கூடாது. உடல் முழுக்க வெப்பமானாலும் தலை வெப்பமாக கூடாது. எனவே நரம்பு மண்டலங்களின் தொகுப்பு தலையில்தான் உள்ளது. அந்த நரம்பு மண்டலங்களின் முடிச்சு தொகுப்பு மூளை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி வெப்பமாகிவிடக் கூடாது என்பதற்காக தலைப்பகுதிகளில் துணிப்பற்று, ஈரத்துணி பற்று போடுவார்கள். அது மரபு முறை, வாழ்வியல் முறை. அது இருக்கக்கூடிய தொந்தரவை சற்று எளிமைப்படுத்துவதற்காக அந்த ஏற்பாடுகளை செய்வது, அதை செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இப்போ காய்ச்சல் எந்த அளவிற்கு வந்திருக்கோ அந்த அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கரைந்து வெளியேற துவங்கும். அந்த கழிவுகள் வியர்வை வழியாக வெளியேறும், சளி வழியாக வெளியேறும், கண்ணீர் வழியாக வெளியேறும். உடலில் இருக்கக்கூடிய வியர்வை துவாரங்கள் வழியாக காற்று கழிவுகளாக வெளியேறும், சிறுநீராக வெளியேறும், மலக்கழிவுகளாக வெளியேறும். உடலில் இருக்கக்கூடிய நவ துவாரங்களில் எந்த துவாரங்களில் வழியாகவும் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அதுவும் தவிர உடலின் மிகப்பெரிய சுவாச உறுப்பான நமது தோள்களின் வழியாகவும் அந்த கழிவுகள் வெளியேறும். காய்ச்சல் இருக்கும்போது எந்த கழிவு வெளியேறினாலும் அதற்கு அனுமதித்தால் போதும், அதை தடுத்து நிறுத்தாமல் அதை அனுமதித்தால் உடல் என்பது முழு தூய்மை பெறும்.
ஒரு முறை காய்ச்சலை இந்த மாதிரி நம்ம ஏற்றுக்கொண்டோமேயானால், காய்ச்சலை நாம் அனுபவிக்க துவங்கி விட்டோமேயானால் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக காய்ச்சல் வராது. சிலருக்கு சீசனுக்கு சீசன் காய்ச்சல் வரும். இந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது உடலில் காய்ச்சல்கள் வரும். இது இயல்பானது, யதார்த்தமானது. ஒரு வெயில் காலத்திலிருந்து பனிகாலத்திற்கு இந்த பருவநிலை மாறும்போது நமது உடலானது இந்த வெயில் காலத்தில் இருந்ததை விட இப்போது பனிகாலத்தில் இருப்பதற்கு ஏற்றார் போல தன்னை தகவமைத்துக் கொள்ளும். உடல் தன்னை தகவமைத்துக் கொள்ளும் போது அந்த உடலில் கழிவு நீக்கம் நடக்கும். அப்போது ஒரு சளி தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு வரும். இது இயல்பு. ஒரு பனிகாலத்திலிருந்து மழை காலத்திற்கு, மன்னிக்கணும், வெயில் காலத்திலிருந்து மழை காலத்திற்கு, மழை காலத்திலிருந்து பனிகாலத்திற்கு மாறும்போதும் ஒரு சளி தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு வரும். ஒரு பனிகாலத்திலிருந்து மீண்டும் வெயில் காலத்திற்கு இந்த பருவநிலை மாறும்போது மீண்டும் அந்த வெயிலுக்கு ஏற்றார் போல இந்த உடல் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக உடலில் கழிவு நீக்கத்தை ஏற்பாடு செய்யும். கழிவு நீக்கம் நடக்கும். அப்போதும் ஒரு சளி தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு வரும். இதுவும் தவிர இந்த சீர்தோஷ்ண நிலைக்கு ஏற்றார் போல் உடல் தன்னை தகவமைத்துக் கொள்வது போல நாம் இடம் மாறும்போது, இப்போது நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பூமி வெப்பத்தன்மை கூடுதலாக கொண்ட பூமி. இதை விடுத்து குளிர்ச்சி தன்மை கூடுதலாக கொண்ட ஒரு புவிக்கு, ஒரு பூமிக்கு நாம் பயணிக்கும் போது, குறிப்பாக ஒரு காஷ்மீர் போன்ற பகுதிகளுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா, அந்த பகுதிக்கு ஏற்றார் போல, அந்த சீர்தோஷ்ண நிலைக்கு ஏற்றார் போல உடல் தன்னை தகவமைத்து கொள்ள முயற்சி செய்யும். அப்போ இங்கிருந்து அங்கே நம்ம ஷிஃப்ட் ஆன உடனே, அங்கே நம்ம போன பிறகு உடனேயே ஒரு காய்ச்சலோ அல்லது ஒரு சளி தொந்தரவோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு குளிர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வெப்ப சமநிலை பகுதிக்கு வரும்போது அவருக்கு ஒரு காய்ச்சல் தொந்தரவோ சளி தொந்தரவோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது இயல்பானது, யதார்த்தமானது. இதற்காக நாம் ரசாயன மருந்துகளை பயன்படுத்தும் போது ஒரு இயல்பான வாழ்வியல் முறையை, ஒரு இயல்பான உடலின் இயக்கத்தினை நாம் சிதைக்கிறோம் என்று பொருள். காய்ச்சல் வந்தால் அதிகப்படியாக 48 மணி நேரம், அதிகப்படியாக 48 மணி நேரம் முழு ஓய்வெடுத்தோம் அப்படின்னாக்கா அது எப்படிப்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் காய்ச்சலின் அளவு குறையும், தன்மை குறையும். நம்மால் 48 மணி நேரம் ஓய்வெடுக்க முடியவில்லை, காத்திருக்க முடியவில்லை. உடலில் வெப்பம் வெளிப்பட்ட உடனேயே அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நிலையில்தான் இருக்கிறோம். காய்ச்சல் வந்தால் அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தோமேயானால் அந்த காய்ச்சல் என்ன செயல் செய்வதற்காக இந்த உடலில் ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த செயலை முழுமையாக செய்து முடிக்கும்.
முழுமையாக ஓய்வெடுக்கணும் போல தோணும், ஓய்வெடுத்தால் போதும். காய்ச்சலுக்காக பெரிய அளவில் மருத்துவமனைக்கு சென்று அதற்கு ரசாயன மருந்துகளை சாப்பிட்டு காய்ச்சலை குறைத்து உடலின் இயக்கத்தை சிதைக்க வேண்டும் என்ற அந்த ஏற்பாடுகளில் நாம் இல்லாமல் இருந்தாலே போதும். எதிர்காலத்தில் பல்வேறு விதமான வியாதிகள் நம்மை தீண்டாமல் இருக்கும், சீண்டாமல் இருக்கும். இன்று வாழ்வியல் நோய்கள் என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்தமாகட்டும், சர்க்கரை வியாதியாகட்டும், இருதய நோயாகட்டும், இன்னும் பல்வேறு வியாதிகள் சரி செய்யவே முடியாது, தீர்க்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய ஏனைய தொந்தரவுகள் எவர் ஒருவருக்கும் எடுத்த உடனேயே வருவது கிடையாது. ஒரு மனிதருக்கு, ஒரு குழந்தைக்கு துவக்கத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவு எதுவென்று பார்த்தால் ஒரு சளி தொந்தரவு, ஒரு காய்ச்சல் தொந்தரவு, இது போன்ற தொந்தரவுகள் தான் துவக்க காலத்தில் ஏற்படுகிறது. இது தொந்தரவா என்று பார்த்தால் இது தொந்தரவு கிடையாது. உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு செயல். ஆனால் இதை தொந்தரவாக நினைத்து, இதை ஒரு நோயாக நினைத்து, இதற்கு ரசாயன மருந்து மாத்திரைகளை கொடுத்து இதை இந்த கழிவு நீக்கத்தினை தடை செய்ய முயற்சிக்கும் போதுதான், இது வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து கொண்டே இருக்கும் போதுதான் எதிர்காலத்தில் அந்த நபருக்கு தீர்க்க முடியாத பல்வேறு வியாதிகள் வருவதற்கு காரணமாக அமைகிறது. அது எப்படிங்க சாதாரணமான ஒரு காய்ச்சலை நாம் தடுத்து நிறுத்தினால், ஒரு சளிக்கழிவு வெளியேற்றத்தினை நாம் தடுத்து நிறுத்தினால் எப்படி நமக்கு பல்வேறு விதமான வியாதிகள் வரும் என்ற கேள்வி நமக்கு ஏற்படும். நாம் சாதாரணமாக உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த செயல்பாடான சளிக்கழிவு நீக்கத்தினை உண்மையாகவே பார்த்தோம்னாக்கா சளி வெளியேறிக்கிட்டு இருக்கு. சளி வெளியேறிக்கிட்டு இருக்கிறத தான் நம்ம சளி பிடிச்சிக்கிச்சுன்னு தப்பா பேசிக்கிட்டு இருக்கோம். சளி பிடிச்சிக்கிச்சுன்னா வெளியிருந்து ஒன்று நம்மளை வந்து பிடிக்குதுன்னு அர்த்தம். இப்போ உள்ள இருக்கிற ஒன்று வெளியே போயிட்டு இருக்குன்னா சளி வெளியேறிக்கிட்டு இருக்கு. நம்ம இயல்பாகவே நிறைய தகவல்களை தவறாக தான் பேசிக்கிட்டு இருப்போம், புரிதல் இல்லாமல். நடந்து போயிட்டே இருப்போம். நம்முடைய கவனக்குறைவு காரணத்தினால ஒரு கல்லில் நாம இடிச்சிட்டு இருப்போம், காலில் காயம் ஆயிட்டு இருக்கோம். என்ன ஆச்சு என்று கேட்டால் கல் இடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம். இது உண்மைக்கு மாற்றமானது. கல் வந்து இடிக்கல, நாம தான் கல்லில் இடிச்சிட்டோம். இது இயற்கைக்கு யதார்த்தமானது, இயல்பானது. அதுபோலதான் உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய சளி வெளியே போயிட்டு இருக்கு. சளி பிடிச்சிக்கிறல, யாருக்கும் சளி பிடிச்சிக்கிறாது. எப்ப சளி பிடிச்சிக்கிறது அப்படின்னா, பசிக்காத நேரத்துல நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, இப்ப சளி பிடிக்குது. இரவு நேரத்துல தூங்க வேண்டிய நேரத்துல நாம தூங்காம விழித்து கொண்டு உழைத்து கொண்டு இருக்கோம் இல்லைங்களா, இப்ப சளி பிடிக்குது.
இப்பெல்லாம் பிடிச்ச சளி ஒரு கட்டத்தில் உடம்பை விட்டு வெளியேறும். இந்த சளி வெளியேறதை தான் நம்ம சளி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லிக்கிறோம். இந்த காய்ச்சல் இருக்கும்போது இதை தடுத்து நிறுத்தினோமேயானால் கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா? இந்த கழிவுகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி கழிவு வெளியேறணும். அதை வெளியேற்றுவதற்காக உடலில் ஒரு வெப்பம் ஏற்பட்டு இருக்கு. அதை வெளியேற்ற நம்ம அனுமதிக்கலை. உடனே அந்த காய்ச்சலுக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்து உள்ளுக்குள்ள நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா, இப்போ அந்த சளி இங்கே மட்டுமே இருக்குமா என்று பார்த்தால், உடலில் இரத்தத்தோடு கலந்து இந்த கழிவுகள் உடல் முழுக்க பரவும். உடல் முழுக்க பரவும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இரத்த ஓட்டம் என்பது இருந்து கொண்டே உள்ளது. அந்த இரத்த ஓட்டத்தில் கழிவுகளும் சேர்ந்து கலந்து பரவிக்கொண்டே இருக்கும். இந்த கழிவுகள் கண் பகுதியில் போய் தங்கிருச்சு அப்படின்னாக்கா அதுக்கு கண் நோயின்னு எதிர்காலத்தில் பேர் வைக்கிறாங்க. இந்த கழிவுகள் நுரையீரலில் தங்கிருச்சு அப்படின்னாக்கா அதுக்கு டிபி, ஆஸ்துமா, ஹிமோனியா என்று பெயர் வைக்கிறாங்க. இந்த கழிவுகள் பித்தப்பையில தங்கிருச்சு அப்படின்னாக்கா அதுக்கு பித்தப்பை கல். இந்த கழிவுகள் வயிற்றுல தங்கிருச்சுனாக்கா வயிற்றுல கட்டி. இது குடல் பகுதியில் தங்கிருச்சு அப்படின்னாக்கா குடல்வால், குடல் புண், அல்சர், குடல் பகுதியில் கட்டி என்று பெயர். இந்த கழிவுகள் சிறுநீரகங்களில் தங்கிருச்சு அப்படின்னாக்கா சிறுநீரக கல். இந்த கழிவுகள் கர்ப்பப்பையில தங்கிருச்சு அப்படின்னாக்கா கர்ப்பப்பையில் கட்டி, பிசிஓடி, தசைக்கட்டி, நீர்க்கட்டி என்று பெயர்கள். இந்த கழிவுகள் மூட்டுகளில் தங்கிருச்சு அப்படின்னாக்கா மூட்டு வலி என்று இந்த கழிவுகள் தேங்கக்கூடிய இடத்தை வைத்து, இந்த கழிவுகள் தேங்கும் போது நமக்கு தொந்தரவு கிடையாது. இந்த உடலின் விதிப்படி இந்த கழிவுகள் உடலுக்குள் இருந்தால் உடல் இயல்பாக இயங்காது என்று இந்த கழிவுகளை உடல் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய அறிகுறி, தொந்தரவு, இதற்கு இந்த பெயர். இது சாதாரணமாக தொந்தரவு. இப்போது நாம் பார்த்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த தொந்தரவுகள் வெளியேறும் போது இதற்கு நாம் ரசாயன மருந்து மாத்திரைகளை கொடுத்து இதையும் தடுத்து நிறுத்த முயற்சி செய்யும் போது பிற்காலத்தில் அது தீர்க்க முடியாத நோய்களாக மாறுகிறது. இது குறித்து நாம் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.
இன்றைய அல்லது நேற்று பதிவுகளில் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கிறது என்றால் கை உயர்த்தி தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஒன்று அல்லது இரு நபர்களுக்கு வாய்ப்பு உள்ளது. நன்றி. அதிகாலை பொழுதில் எழுந்து இந்த தகவல்களை நாம் கேட்டு இதை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை நம்மளால் உணர முடியும். இது நமக்கு கிடைக்கும். எனவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கையை நாம் ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, நோயின்றி நீண்ட காலம் சுகமாக, சுபிக்ஷமாக வாழ விரும்பினால் நாம் நம் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். உடல் என்ன கூறுகிறது, உடல் என்ன சொல்லுகிறது, உடல் என்ன உணர்த்துகிறது என்ற அந்த உணர்வின் அடிப்படையிலிருந்து நாம் பயணித்தோமேயானால் இப்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கு இன்ப வாழ்க்கையாக அமையும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.